வாமன அவதாரத்தில் வந்த விஷ்ணு பகவான் மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் காலை வைத்து அழுத்திய ஒரு அற்புதமான கோவிலும் உள்ளது. திருக்காட்கரை காட்கரையப்பன் கோவில் அப்படின்னு அந்த கோவிலுடைய ஸ்தல புராணம் சொல்லுது. இந்த கோவில்ல தான் மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் பெருமாள் காலை வைத்து அழுத்தினார் அப்படின்னு சொல்லி அந்த கோவிலிலும் மிக சிறப்பான பூஜைகள் இந்த ஓணம் 10 நாள்லயும் நடக்குதுங்க. புது பானையில அரிசி பொங்கல் வைக்கிறதுல இருந்து பாயாசம்ல இருந்து அடப்பிரதமன்ல இருந்து நமக்கே தெரியும், கேரளானாலே புட்டும் ரொம்ப விசேஷம் இல்லையா? எல்லா வகையான உணவுகளையும் செய்து அனைவருக்கும் பரிமாறி மகிழ்ச்சியை மிகப்பெரிய அளவில் பகிர்ந்துக்கிறாங்க. பகிர்ந்து அளிப்பது அப்படின்றது மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய ஒரு விழா. இந்த அத்தப்பூ கோலம் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பூ அப்படின்ற மாதிரி இருக்க இருக்க பூக்களை அதிகப்படுத்திக்கிட்டே போறாங்க. ஏன்னா நம்மளும் மலர் மருத்துவத்துல இருக்கிறதுனால மலர்களால் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. மலர்களால தான் அலங்காரமே பண்றாங்க. இந்த கோலம் அனைத்தும் இது பாண்டிய நாட்டிலேயே நம்ம கொண்டாடி இருக்கோம். அது 4000 திவ்ய பிரபந்தமும் மிகப்பெரிய அளவுல இந்த கொண்டாட்டத்தை பத்தி பேசுது. நாமும் தமிழர்களும் 10 நாள் கொண்டாட்டமாக இந்த ஓணம் பண்டிகையை கொண்டாடி இருப்பதாக 4000 திவ்ய பிரபந்தம் மிக விளக்கமாக நம்மளுக்கு சொல்லுது. இப்ப இந்த பண்டிகையை நாம கொண்டாடுறதுனால நமக்கு என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற தீய செயல்கள் போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மகாபலி சக்கரவர்த்தி என்னதான் நல்லது செய்திருந்தாலும் அவர் அசுர குலத்துல பிறந்ததுனால சில குணங்கள் அவருக்கு இயற்கையாகவே இருந்திருக்கு. அப்ப நம்ம கிட்ட இருக்கிற தீய குணங்களும் நமக்கு தெரியாமலேயே, எப்பவுமே பாருங்களேன், நாம செய்யற தப்பு நம்மளுக்கு தெரியாது, மற்றவங்க தான் சொல்லுவாங்க. நமக்கு தெரியாமல் நம்ம கிட்ட இருக்கிற தீய குணமும் போகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இந்த விழாக்கள்ல நடுவுல விளக்கு ஏத்தி வச்சு இவங்க அதை சுத்தி வந்து பாடுவதன் மூலமாக இந்த உலகம் முழுக்க ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு ஒளியை தராங்க. சந்தோஷத்தை பிரதிபலிக்கிறதுக்காக இந்த அற்புதமான ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. நாமும் நம்மளால முடிந்தால் ஏதாவது ஒரு நாள்ல பூக்களால் நம்ம வீட்டை அலங்காரம் செய்து ஒரு நாளாவது நம்ம யாரையும் திட்டாம எந்த கெட்ட எண்ணமும் இல்லாமல் தானம் செய்து மற்றவர்களுக்கும், ஏன்னா இந்த ஓணம் பண்டிகையில முதல் 3-4 நாட்கள் நிறைய பேருக்கு நிறைய பரிசு பொருட்களை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம கொடுத்துட்டு இருக்காங்க. நாமும் இந்த கொண்டாட்டத்தில் பங்கு பெறுவோம். ஓணம் பண்டிகையில எல்லாருமே வீட்டை நல்லா அலங்காரம் பண்ணி சுத்தம் பண்ணி பூக்களால் அலங்கரிச்சு, இன்னும் நம்ம சொன்னோம் நடுவில் வந்து தீபம் ஏற்றி வச்சு விளக்கு ஏற்றி வச்சு அதை சுற்றி பெண்கள் நல்ல வெள்ளை நிறத்தில் ஆடைகள் அணிந்து நிறைய தலை நிறைய பூ வச்சு இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த விழா அப்படியே நமக்கும் செட் ஆகும் பாருங்களேன். நாமும் தீபாவளி அன்னைக்கு வீட்டெல்லாம் சுத்தம் பண்றது, விளக்கு ஏத்துறது, ஏன்னா அதை நம்ம தீப திருநாள் அப்படின்னு சொல்றோம். இப்போ மகாவிஷ்ணுவும் சிவனும் சேர்ந்து தான் இருக்கிறாங்க இல்லையா? ஏன்னா பரசுராமர் வரும்பொழுது அங்க நிச்சயமா முருகரும் சிவனும் வர்றாங்க. பரசுராமர் தான் கோவிலே கட்டியதாக ஐதீகம். ஏன்னா வாமன அவதாரம் அப்படின்றது விஷ்ணு பகவானின் 5வது அவதாரம். 6வது அவதாரம் தான் பரசுராம அவதாரம். அப்போ விஷ்ணு பகவான் 6வது அவதாரமாக பரசுராம அவதாரம் எடுக்கும் பொழுது இந்த மகாபலி சக்கரவர்த்திக்கும் வாமனருக்கும் கோவில் கட்டியதாக ஐதீகம் சொல்லுது. இன்றைக்கும் பாருங்களேன், கேரளால இருந்து எவ்வளவு பேர் நம்ம பழனி முருகன் கோவிலுக்கு வர்றாங்க. அப்போ இறைவன் அனைவரும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புலயே இருக்கிறாங்க. பழனி கோவிலை சொல்லும் பொழுது அது கேரளாவை பார்த்து தான் இருக்கு. எந்த நேரம் போனாலும் கேரள மக்கள் நிறைய பேர் பழனி கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்த வண்ணம் இருக்காங்க. ஏன்னா முருகன் கலியுக கடவுள் அப்படின்னு நம்ம சொன்னாலும் எப்படி விநாயகருக்கு நமக்கு முதல்ல விநாயகர் பூஜை செய்கிறோமோ அதே போல எல்லா பூஜை முறைகளிலும் தெரிஞ்சோ தெரியாமலோ நாம முருகரையும் அழைச்சிடுறோம். அப்போ அந்த முருகரும் இருந்தால்தான் அது நிறைவு பெறுகிறதாக நம்பப்படுகிறது. கேரள மக்கள் நிறைய பேருக்கு அன்னை பகவதியும் குருவாயூரப்பன் கோவிலுக்கும் நிறைய போனாலும் நிறைய மக்களுடைய குலதெய்வம் முருகப்பெருமானவாகவும் இருக்கிறாரு. முருகனை நிறைய பேர் வணங்குறாங்க. ஏன்னா உடனடியாக அவர்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்துருது, கோரிக்கைகள் நிறைவு பெறுது அப்படின்றதுக்காக நிறைய மக்கள் இன்றும் கேரளாவில் வசிக்கும் மக்கள் நிறைய பேர் முருகன் கோவிலையும் அவர்களுடைய குலதெய்வம் முருகன் அப்படின்றதுனாலும் நிறைய பேர் வணங்குறாங்க. நமக்கே தெரியும் பாருங்களேன், இலங்கையில இருந்து நிறைய பேர் வந்து கதிர்காமம் அங்க இருந்தாலும் இங்க வந்து முருகனை வணங்குபவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. நட்சத்திரங்கள்ல பாருங்களேன், நாம எல்லோருமே வந்து பிறந்த நாள் கொண்டாடினா கூட நட்சத்திரம் பிறந்த நாள் ஸ்டார் பர்த்டே கொண்டாடுவோம். அப்போ நட்சத்திரங்களுக்கு நாம நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறோம். 27 நட்சத்திரங்கள் இருந்தாலும் திரு அப்படின்ற அடைமொழியோட இருக்கிறது 2 நட்சத்திரம் தான் இல்லையா? உங்க எல்லோருக்குமே தெரியும். திருவாதிரையும் திருவோணமும். திருவாதிரை சிவனுக்கு எந்த அளவுக்கு பெருமையாக சொல்லப்படுகிறதோ அதே அளவுக்கு thiruvonam natchathiram விஷ்ணு பகவானுக்கு சொல்லப்படுதுங்க. அதனாலதான் இந்த ஓணம் பண்டிகையும் விஷ்ணு பகவானுக்காக கொண்டாடப்படுகிறது. இன்னொன்னு, thiruvonam natchathiram அன்றுதான் இந்த வாமனர் பிறந்தார்.
விஷ்ணு பகவானின் ஐந்தாவது அவதாரமான வாமனர் பிறந்ததும் thiruvonam natchathiram அப்படின்றதுனால அஸ்தம் நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு அதுல இருந்து அஸ்தம்ல இருந்து ஆரம்பிச்சு 10வது நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு இந்த ஓணம் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள் கேரளத்து மக்கள். இது ராசி நட்சத்திரத்துடன் மிகப்பெரிய அளவில் தொடர்புடையது. அனைவருக்கும் இனிய ஓணத் திருநாள் நல்வாழ்த்துகள். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.